வணக்கம். GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் 36. பிரகாஷ் அவன் அறையில் வேலையில் இருக்க அறை உள்ளே வர அனுமதி கேட்டான் ஹரி. பிரகாஷ் அனுமதி தர உள்ளே வந்தான். என்ன வீட்டில் சண்டையா? கண்டிப்பாக நடந்திருக்கும். காலுக்கு போட்டு போட்டா எல்லா பொண்ணுக்கும் வர கோவம்தான். கொஞ்ச நாள்ல சரியாகிடும். இதுக்கு எதுக்கு மூஞ்சியை சோகமாக வச்சிருக்க 3 நாளா? ஹரி கேட்க, ப்ளீஸ்டா என்கிட்ட இதை பேசாத, எனக்கு பேச விருப்பம் இல்லை. பிரகாஷ் பேச மறுக்க, உன் பொண்டாட்டிக்கு அவ்வளோ இடம் நீ தான் கொடுத்துருக்க, இப்போ கூட உன் பேச்சை கேட்கல தானே, உனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்போ? ஹரி மீண்டும் தூண்டிவிட, மூடிட்டு போயிடு, இல்லை இன்னும் அசிங்கமாக ஏதாவது பேசிட போகிறேன். என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு தெரியும், அவள் எனக்கு தெரிஞ்சுதான் எல்லாம் செய்துட்ருக்கா. நான் தான் அவளை அங்கே அனுப்பினேன். அவள் ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது, அதுவும் போக அது அவள் வீடு. பிரகாஷ் சூடாக பதில் கொடுக்க, உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடா, இன்னும் அசிங்கப்பட்டு நிற்கும்போது தான் தெரியும். ஹரி சலிப்பாக சொல்ல, அதற்கு பதில் கூற பிரகாஷ் வாய் திறக்கும் முன் அவன் அலுவலக போன் ஒலிக்க அதை எடுத்தான். பேசிவிட்டு வைத்து ஹரியை போக சொன்னான். ஹரி வெளியே செல்ல அறை உள்ளே வந்தார் செந்தில். வாங்க, என்ன எதுக்கு பார்க்க வந்தீங்க? பிரகாஷ் கேட்க, அன்னைக்கு நிதானம் இல்லாமல் பேசிட்டேன். எங்கள் சண்டைக்கு நடுவில் நீங்கள் வரவும் கோவத்தில் தண்ணி அடிச்சிருந்த திமிரில் அப்படி பேசிட்டேன், மன்னிச்சிடுங்க. நீங்கள் பேசினது சரிதான், நான் தான் அநாகரிகமாக பேசியிருக்கேன். வீட்டுக்கு ஓனராக இருந்து நீங்கள் பேசினது எனக்கு புரியல. நேற்று கீர்த்தி பொண்ணு சொல்லி தான் எனக்கு பல விஷயம் தெரிஞ்சுது, புரிஞ்சுது. அதான் நானே உங்களை தேடி வந்தேன். நேற்று கீர்த்தி வீட்டை காலி பண்ண சொன்னாங்க. இன்னைக்கு அட்வான்ஸ் பணத்தை கொடுத்துருக்காங்க. நாங்கள் வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுவோம் தம்பி, நீங்கள் எதையும் மனசில் வைக்க வேண்டாம், மன்னிச்சிடுங்க. செந்தில் கூற, எனக்கு உங்கள் மேலே கோபம்தான், மன்னிப்பு கேட்ட அப்புறமும் அதை பிடிச்சுக்கிட்டு இருக்க மாட்டேனா, விடுங்க சார். ஆமாம், இதை எதுக்கு இப்போ என்கிட்ட வந்து சொன்னீங்க? பிரகாஷ் புரியாது கேட்க, கீர்த்தி 4 நாளா அழுத முகமாவே இருக்கிறதா பவித்ரா சொன்னான். அந்த பொண்ணு அழ காரணம் நான் தானோன்னு எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி, அதான் நேரடியாக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்தேன். சரிங்க, நன்றி. பிரகாஷ் எழுந்து வணக்கம் சொல்ல செந்தில் விடைபெற்று சென்றார். கீர்த்தி 4 நாட்களாக அழுதாள் என்ற செய்தி அவனின் எண்ணத்தையும் வேலையையும் தடுக்க பிரகாஷ் கீர்த்திக்கு அழைத்தான். அவள் எடுக்க, வீட்டுக்கு வந்துட்டியா, என்ன பண்ற, சாப்பிட்டியா புலி? பிரகாஷ் கேட்க, பேங்க் வந்தேன், கொஞ்சம் வேலை, அப்புறமா பேசுறேன். கீர்த்தி பதில் கொடுக்க, கீர் புலிக்குட்டி பிரகாஷ் அழைக்க, வேலை முடிஞ்சதும் பேசலாம், வைக்கிறேன். கீர்த்தி சட்டென அழைப்பை முடித்திருந்தாள். பிரகாஷ் அழைப்பை முடித்துவிட்ட பின்னும் தவித்து போயிருந்தான். அவள் குரலில் ஜீவனே இல்லை. இவனுக்கு அவளை பார்க்க வேண்டும் என்று மனம் ஆவல் கொண்டது. பிரகாஷ் அவளுக்கு குறுஞ்செய்தி அச்சடிக்க அதற்கு முன் அவனுக்கு குறுஞ்செய்தி வந்தது. பிரகாஷ் அதை பார்த்து கோபம் கொண்டான். கீர்த்தி இப்போது அழைத்தாள்.
என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? எதுக்கு இப்போ எனக்கு பணம் அனுப்பி விட்டுருக்க? அதுவும் சண்டே செலவு கணக்கு கணக்கு பண்ணி அனுப்பியிருக்க, எதுக்கு கீர்த்தி? பிரகாஷ் கோபத்தில் குரலை உயர்த்தியிருக்க, உங்க பணத்தை உங்களுக்கு அனுப்பினேன், இது என் பிரச்சனை, என் செலவை நான் பார்த்துக்கிறேன். அப்போ இவ்வளோ நாள் நான் செய்த செலவு அதை திருப்பி தந்துருவியா? அதுவும் வேணுமா? கணக்கு சொல்லுங்க தரேன். வேணாம் கீர்த்தி, என்னை ஹர்ட் பண்ணாத ப்ளீஸ். இல்லைங்க, நீங்கள் சொன்னதை நான் செய்கிறேன், வைக்கிறேன். கீர்த்தி அழைப்பை முடிக்க பிரகாஷ் பயங்கர கோபத்துடன் அமர்ந்திருந்தான். இரவு வீடு வந்து சேர தீபியுடன் சிரித்து விளையாடி கொண்டிருந்தாள். அகிலம் டிவி பார்த்து கொண்டிருந்தார். கீர்த்தி, பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை பிரகாஷ் சொல்ல, இன்னைக்கு தோசை, 10 நிமிஷம் இருங்க, தோசை சுட்டு தரேன் கீர்த்தி சொல்ல, நான் விடுறேன், நீ தீபிக்கு ஊட்டி விடு அகிலம் முன்வர, வேணாம் அத்தை, என் வேலை இது, நான் பார்த்துக்கிறேன். என்னை ஏன் கீர்த்தி இப்படி ஒதுக்கி வைக்கிற? நான் எந்த வேலையும் செய்யக்கூடாதா? அகிலம் கேட்க, இதே என் அம்மா கிட்டனா உரிமையா செய்ய சொல்வேன். இப்போ என் அம்மா தான் அத்தை ஆகிட்டீங்கல்ல, இனி அதே உரிமையை எதிர்பார்க்க கூடாது தானே? கீர்த்தி, நீ என்ன பேசுற? உண்மையை தான் சொல்றேன். உங்க பையனுக்கு தான் நீங்க அம்மா, எனக்கு அத்தை தான். என் தரப்பு நியாயம் கேட்க கூட மனசு இல்லையே, எனக்கான நியாயத்தை கேட்க கூட உங்களுக்கு விருப்பம் இல்லையே. அப்புறம் என்ன அத்தை உரிமை இருக்கு நமக்கு நடுவில்? என்ன இருந்தாலும் பெத்த பிள்ளைக்கு தானே பெத்த வயிறு துடிக்கும். அம்மாவே இல்லாத எனக்கு அம்மாவா இருக்கீங்கன்னு நினைச்சேன். போன சண்டைக்கு கூட எனக்காக அவர்கிட்ட பேசின நீங்க, எங்களுக்கு சண்டை வந்தா அதை சமாதானம் செய்யற நீங்களே 4 நாளா அமைதியா தானே இருக்கீங்க. எனக்காக பேச உங்ககிட்ட வார்த்தையே இல்லையே. விடுங்க அத்தை, இது என் வேலை, நான் செய்வேன். இல்லை பிரபானி அதுக்கும் இங்க வந்து என்னை கேள்வி கேட்பாங்க கீர்த்தி கூற. பிரகாஷ் ரொம்ப வருத்தப்பட்டான். கீர்த்தி, அவன் கஷ்டம் உனக்கு புரியலையா? அவன் கோபமும் நியாயம்தானே? அவர் கோபம் நியாயமானதுதான். ஆனா அவர் கோவப்பட வேண்டியது என்கிட்ட இல்ல. இந்த அவமானம் அவரா தேடிக்கிட்டது. அவருக்கு தான் புரியலனா உங்களுக்கு கூடவா புரியல? பக்குவமான அவருக்குள்ள இவ்வளோ கோவத்தை இப்போதான் பாக்குறேன். அதுவும் என்னை அடக்கி வைக்கணும்னு ஒரு கோபமும் வெறியும் அவர் கண்ணுல இருக்கு. இதெல்லாம் ஏன்? கீர்த்தி கேட்கவும் அகிலம் அமைதியாக பால்கனி சென்று அமர்ந்து கொண்டார். கீர்த்தி தோசை சுட்டு தர பிரகாஷ் உண்டு முடித்திருந்தான். கீர்த்தி சமையல் திட்டில் மகளை அமர வைத்து கதை சொல்லிக்கொண்டே வேலை செய்து கொண்டிருந்தாள். பிரகாஷ் முதலில் அவளை கோபத்தில் முறைத்து பார்த்தாலும் கதை சொல்லி ஏமாற்றி மகளை தோசை உண்ண வைத்து கொண்டிருந்தாள் அவனின் புலி. அதுவும் சர்க்கரை இல்லாமல் தீபியை ஏமாற்றி உணவு உண்ண வைக்க தெரிந்த ஒரே ஆள் கீர்த்தி தான். கீர்த்தி முகம் முழுக்க பாவனை காட்டி கதை சொல்வதை பார்க்க பார்க்க கோபம் போய் அவன் கண்களில் ரசிப்பு வந்திருந்தது. பிரகாஷ் இந்த சண்டையை எப்படி முடிப்பது என்று யோசிக்க ஆரம்பித்திருந்தான். இரவு சமாதானம் செய்வோம் என்று இருந்து அவள் வருவதற்குள் தூங்கியிருந்தான். கீர்த்தி எப்போதும் போல மகளுக்கு தடுப்பு போட்டுவிட்டு பக்கத்து அறை சென்று தூங்கியிருந்தாள். அடுத்த நாள் காலை கீர்த்தி சனிக்கிழமை என்று காலையில் கோவில் சென்றுவிட அகிலம் பிரகாஷை அழைத்து பேசினார். நீ செஞ்சது தப்பு பிரகாஷ். புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள உன்னை யாருடா மூக்க விட சொன்னது? இதை கீர்த்தி செய்திருக்க மாட்டாளா? அகிலம் கேட்க, அம்மா எனக்கு கேட்கறது எதுவும் புரியல. பிரகாஷ் புரியாது விழிக்க, உனக்கு புரியலதான், புரிஞ்சிருந்தா இதை நீ செய்திருக்கவே மாட்டியே. இதுவரை எந்த புருஷன் பொண்டாட்டி சண்டையை நீ சரி பண்ண போயிருக்க? அகிலம் கேட்க, இதுக்கு முன்னாடி போனதில்லை, இதுதான் முதல் முறை. இப்ப புரியுதா தப்பு யாரோடதுன்னு? என்னோடதுதாம்மா. கீர்த்தி மன்னிப்பு கேட்டது சரியா தப்பா? சரிதான், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். கோவத்தில் அவளை ரொம்ப பேசிட்டேன். அக்கா கிட்ட போய் புலம்பி அவளை விட்டு தந்துட்டேன். சொன்னவனின் குரல் சிரித்து தலை தானாக குனிய, கீர்த்தி மேல தப்பு இல்லை பிரகாஷ். உன் மேல இருக்கிற குருட்டு பாசம் எங்க உறவையே கொஞ்சம் விலகி போக வச்சிடுச்சு. அம்மாவா அவளுக்கு நான் இருந்திருக்கணும். உனக்கு மட்டும் அம்மாவா இருந்து இப்போ அவளுக்கு அத்தையாகிட்டேன். மரியாதையா போய் மன்னிப்பு கேளு. உங்க சண்டைய முடி. அந்த பொண்ணு சிரிச்சு பல நாள் ஆகுது. அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.